Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றியும் தான் பேச போகிறோம். தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து motion problem இருக்கா அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு பெயின் சொல்லலாம். ஏன்னா குழந்தை வந்து மோஷனே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே சரி, இப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு அவங்க போறப்ப அது வந்து ஒரு திருவிழா மாதிரி வந்து கொண்டாடுவோம். பையன் வந்து மோஷன் போயிட்டான், பொண்ணு மோஷன் போயிட்டான்னு சொல்லிட்டு நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவோம். இதெல்லாம் எல்லாத்து வீட்லையும் நடக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம எப்படி கியூர் பண்ணலான்னு தான் இப்போ நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்க வந்து யூரின் ப்ராப்ளம் போலனா தான் ப்ராப்ளம். ஒரு நாளைக்கு ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் ஆகுது, அதாவது மேக்சிமம் வந்து ஒரு டென் டைம்ஸ்க்கு மேலே போகணும், மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ் ஆவது போகணும். யூ அதாவது பாத்ரூம் போகலனா மோஷன் போகலனா வந்து பிரச்சனையே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, டாக்டர் அட்வைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பத்து நாள் மோஷன் போலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதினோராம் நாள் டாக்டர்கிட்ட போகலாம். அதுதான் வந்து டாக்டர் அட்வைஸ். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் பார்க்கலாம். ஃபோர் டேஸ் வந்து குழந்தைங்க வந்து மோஷன் போலனா ஃபிஃப்த் டேஸ் வந்து நீங்க வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்றது ரொம்பவே பெஸ்ட். சரி, அந்த ஃபோர் டேஸ்ல வந்து நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் குழந்தைங்க வந்து மோஷன் போறதுக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னா நம்ம தான், நம்ம தாய் தான். ஏன்னா அவங்க வந்து தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கிறாங்க, வேற எதுவும் சாப்பிட கிடையாது. ஸோ வந்து தாய்ப்பால் மூலியமா அது அது மூலியமா மோஷன் போலனா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான் சரியில்லைன்றதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நான் நிறைய ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணும். இந்த புளிச்சக்கீரை, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பெலாக்கொட்டை, மாம்பழம், இந்த மாதிரி வந்து முட்டை கூட சரி வாயு தான். ஸோ அதெல்லாம் கேஸ் போய் ஃபார்ம் ஆகிக்கும், மோஷன் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரி, நான் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து என் குழந்தை மோஷன் போக மாட்டேங்குது அப்படின்றப்ப வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க விளக்கெண்ணெய் வாயில ஊத்துங்க, ஊரெண்ணெய் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா உடனே குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிரும். விளக்கெண்ணெய் ஊரெண்ணெய்லாம் வந்து குழந்தைக்கு உடனே சளி பிடிச்சிரும். ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணாதீங்க. அவங்க மோஷன் ப்ராப்ளம் போகலன்னு பாத்தீங்கன்னா அட் the time வந்து சளி பிடிச்சிச்சுன்னா அதை விட ரொம்ப கஷ்டம் இல்ல. மோஷனாவது போகாம இருந்துடலாம், ஆனா சளி பிடிச்சிச்சுன்னா அது இந்த மாதிரி கொரோனா பீரியட்ல வந்து சளி பிடிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ சளி பிடிச்சிரும். ஸோ நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணிடாதீங்க. அப்புறமேலு வந்து வெத்தலை காம்பை வந்து அந்த ஆசன வாயில வந்து வச்சா வந்துரும் சொல்லுவாங்க. ஆனா அது ஆக்சுவலா வரும் தான், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அந்த இடம் புண்ணாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அடிக்கடி அதை ஃபாலோ பண்ணிடாதீங்க. வைக்கலாம், தப்பு இல்லை, ஏதோ ஒரு டைம் வைக்கலாம். ஆனா அடிக்கடி நீங்க அதை ஃபாலோ பண்ணிடாதீங்க. ஏன்னா அது வந்து இனிமா கொடுக்குற மாதிரி தான். ஸோ வந்து அந்த இடம் வந்து அதாவது புண்ணாகிறது, பாவம் தானே, பச்சை குழந்தை தானே, அதனால புண்ணாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க அதை மட்டும் ஃபாலோ பண் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல, ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபாலோ பண்ணுங்க. அடிக்கடி நீங்க அந்த மாதிரி வெத்தலை காம்பை வந்து ஆசன வாயில உள்ள வச்சா வருது, அதாவது பாத்ரூம் போயிடுறாங்களேன்னு சொல்லி நீங்க நினைச்சு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஒரு நாள் போல ரெண்டு நாள் போல நான் வச்சேன் அப்படின்னு மட்டும் நீங்க பண்ணிடாதீங்க. மேக்ஸிமம் ஃபோர் டேஸ் பாருங்க, குழந்தைங்களா இருந்துருவாங்க.
அதாவது மோஷன் போலனா பிரச்சனையே இல்லை, நான் ஆரம்பத்துல சொல்ற மாதிரி நீங்க இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து சோப்பு, அதாவது வந்து துணி துவைக்கிற சோப்போ, அந்த துணி துவைக்கிற சோப்பு இருக்கு பாருங்க, அதை லைட்டா வலிச்சு வந்து ஆசன வாயில வச்சா வந்துரும். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். நானும் என் குழந்தைக்கு செஞ்சு பார்த்திருக்கேன், அவங்களும் இருந்திருக்காங்க, மோஷன் போயிருக்காங்க. இருந்தாலும் வந்து அது சேஃப் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு டைம் வந்து ஒரு கிரிட்டிக்கலா ஹாஸ்பிட்டல் போக முடியாத சூழ்நிலை, நாலஞ்சு நாள் ஆச்சு, அவங்க ரொம்ப தடுமாறுறாங்க அப்படின்ற பட்சத்துல வந்து வீட்டுல வந்து வயசானவங்க இருந்தா இந்த ஆசன வாயில வந்து கொஞ்சோண்டு சோப்பு வலிச்சு வைக்கலாம். வச்சா கண்டிப்பா மோஷன் போயிடுவாங்க. இருந்தாலும் அது எவ்வளவு கெமிக்கலா இருந்தா அது உள்ள போயிட்டு வேலை பார்த்து அந்த மோஷன் வர வச்சிருக்கும். சோ நீங்க அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. சோ உங்களோட விருப்பம் தான். ஆனா நான் வச்சிருக்கேன் என் குழந்தைக்கு, அடிக்கடி நீங்க வைக்காதீங்க, உங்களோட ஓன் விருப்பம் தான். வைக்கிறதா இருந்தா வைங்க, ஆனா கண்டிப்பா மோஷன் வந்துரும். அதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில, ஹாஸ்பிட்டல் போக முடியாத சூழ்நிலையில நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டொமக்ல ஃபார்ம் ஆயிருந்தா கூட வந்து மோஷன் வராது. ஸோ நம்ம கேஸ் ரிலீஸ் பண்றதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர் செய்யணுன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் என் குழந்தைக்கு எப்படி செஞ்சேன்னா, பெருங்காயத்தூள் இருக்கு பாருங்க, அதுல கொஞ்சோண்டு தண்ணியை குழப்பி வயிற்றுல தொப்புல சுத்தி தடவுனா அப்படியே உடனே அப்படியே ஃபைவ் மினிட்ஸ்ல உடனே டக்கு டக்கு டக்குன்னு கேஸ் பிரிஞ்சிடும், அவங்க மோஷன் போயிடுவாங்க. சோ வந்து நீங்க அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம். தயவு செஞ்சு வாயில வச்சிடாதீங்க. ஏன்னா பெரியவங்க கர்ப்பிணிகளுக்கு வந்து வாயு தொல்லை இருந்தா நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் குடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை குழந்தைங்க வாயில கொஞ்சோண்டு கூட வச்சிடாதீங்க. வயிற்றுல தொப்புல சுத்தி தடவுங்க. தண்ணியை குழப்பி பெருங்காயத்தூளை வந்து ஃபுல்லா ஸ்டொமக்ல மசாஜ் மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல கேஸ் ரிலீஸ் ஆகி மோஷன் போவாங்க. அடுத்தது எக்ஸசைஸ் மசாஜ், அதாவது அவங்க தொப்புல சுத்தி, அதாவது நான் என் பொண்ணுக்கு செஞ்சு காட்டுறேன், அவங்க கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ நான் கண்டிப்பா இந்த வீடியோல லாஸ்ட்ல அவங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கண்டிப்பா போயிடுவாங்க. அடுத்தது வந்து யூரினே அவங்களுக்கு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, யூரின் போறப்ப எரியுது, அந்த மாதிரி ப்ராப்ளம்னா ஒண்ணும் இல்ல, லைட்டா ஒரு சொட்டு விளக்கண்ணிய கட்டை விரல தொட்டு தொப்புள்ள, வாயில வைக்காதீங்க, தொப்புள்ள இப்படி லைட்டா அழுத்தி பிடிச்சி இப்படி லைட்டா மசாஜ் பண்ணீங்கனாலே வித்தின் செகண்ட்ஸ்ல வந்து அவங்க யூரின் போயிடுவாங்க. சோ அந்த ப்ராப்ளமும் சால்வ்டு. அடுத்தது ரெண்டு முட்டி இருக்கு பாருங்க, அவங்களோட ரெண்டு காலை எடுத்து இப்படி மடக்குன சைல அவங்க அந்த ஸ்டொமக்ல வந்து இப்படி லைட்டா இப்படி புடிச்சு அவங்க விட மாட்டாங்க, உதைப்பாங்க. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அழு நான் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து குழந்தைங்க மோஷன் போயிடுவாங்க. இது எல்லாத்த விட வந்து பெஸ்ட் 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 டெக்னிக் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மசாஜ் தான். மசாஜ் பிளஸ் அதாவது சிக்ஸ் மந்த் பேபிக்கு மேல இருந்தா ஒரு த்ரீ டிராப்ஸ் வந்து ஹீட் வாட்டர் கொடுக்கலாம். அதாவது தண்ணி வந்து ஆறு மாசத்துக்குள்ளேயே கொடுக்கலாம், தப்பு இல்லை. அது எதனால டாக்டர் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அந்த நம்ம வந்து நம்ம நீட்டா அதுல வந்து பாக்டீரியாஸ் நிறைய இருக்கும், சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனாலதான் தண்ணியே கொடுக்காதீங்கன்னு மொட்டையா முடிச்சிடுறாங்க. ஆனா தண்ணி கொடுக்கலாம், நம்ம எந்த அளவு சுத்தமா கிளீனா கிளியரா வந்து நிபிள்ல வந்து கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அந்த சுடு தண்ணி மூணு டிராப் சுட்டோம்னா உடனே மோஷன் போயிடுவாங்க. அடுத்தது மசாஜ் வந்து எப்படின்னா, இந்த ரெண்டு கட்டை விரல வந்து வயிற்றுல வச்சுட்டு சும்மா லைட்டா இப்படி தொப்புளுக்கு இந்த side right side left side வச்சுக்கிட்டு இப்படி லைட்டா இப்படி பண்ணுங்க.
அடுத்தது வந்து ரெண்டு காலையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு அவங்களோட ரெண்டு முட்டியை இப்படி மடக்கி இப்படி மடக்கி நான் போட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்றேன். இப்படி மடக்கின சைடில் இருந்தீங்கன்னா மோஷன் போயிடும். இந்த ரெண்டு டெக்னிக்கில் தான் வந்து என் குழந்தை அதிகபட்சமாக மோஷன் போகிறதுக்கு வந்து இந்த மசாஜ் டெக்னிக்கும் சுடு தண்ணி தான் ஈஸியாக டெக் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்றது, ஐயோ குழந்தை மோஷன் போலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கண்டதை யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஃபோர் டேஸ் ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்புறமே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ணுங்க.